விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8. காலபுருஷனுக்கு 8 மட்டுமல்ல, எந்த இடத்துலையும் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை படைச்சவர்கள், எந்த இடத்துலையும் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை படைச்சவர்கள் விருச்சக ராசி நேயர்கள். அப்போ உங்களுக்கு இந்த ஜூலை மாசம் எப்படி இருக்கும்? அப்போ உங்க விருச்சக ராசி, உங்க ராசிநாதன் ஏற்கனவே 10ல இருக்காரு. 10ங்கிறது சூரியன், 10ங்கிறது சூரியனுடைய இடத்துல இருக்காரு. அப்ப சூரியன் செவ்வாய் நட்பு கிரகம். சோ அது ஒரு வர்க்கோத்தமம், அது ஒரு பரிவர்த்தனை, அந்த மாதிரி பலத்துலதான் இருக்கிறாங்க. என்ன சேர்க்கை கவனம். இங்கே செவ்வாயும் கேது இருக்காங்க. 10ஆம் இடத்துல செவ்வாயும் கேது இருக்காங்க. உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்காங்க. உங்க ராசிக்கு 5ல பஞ்சமாஸ்தானத்துல சனீஸ்வரர் இருக்காரு, 4ல ராகு இருக்காரு, அப்ப 6ல சுக்கிரன். அப்ப இந்த மாசத்துல எல்லாமே மத்தியம பலன்ல தான் இருக்காங்க. எல்லாமே மத்தியம பலன்ல இருக்காங்க. அப்ப மத்தியம பலன்ல இருக்கும்போது உங்க திசா புத்தியாவது சப்போர்ட்டா, உங்க திசா புத்தி உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குதா அதை பாருங்க. அப்ப திசா புத்தி உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்துச்சுன்னா அதுக்கு ஒண்ணும் பயப்பட வேண்டியதில்லை. திசா புத்தியும் சப்போர்ட் இல்லைன்னு வைங்க, தாம்பு கயிறு தான் போகணும், வேற வழி இல்லை. யாரும் காப்பாற்ற முடியாது, ஒருத்தரை தவிர பகவானை தவிர, ஒருத்தரை தவிர ரமணரை தவிர, ஒருத்தரை தவிர ராமணரை தவிர, ஒருத்தரை தவிர அண்ணாமலையரை தவிர, ஒருத்தரை தவிர. உங்க இஷ்டத்துக்கு யாரை கும்பிடுறீங்களோ, யாரு மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்களோ, அது கர்த்தரா, அவர் அஸ்லாமா, அவர் மகாவீரரா, யாரு நீங்க மனசுல நினைக்கிறீங்களோ அவங்கள பரிபூர்ணமா நம்பணும். அந்த நம்பிக்கைக்கு தான் இங்க முக்கியம். அந்த நம்பிக்கைக்கு தான் முக்கியம். இறைவன் எந்த இறைவனா இருந்தாலும் நமக்கு ஒண்ணு சமம். அப்படிப்பட்ட இறைவனை வழிபாடு பண்ணுங்க. விருச்சகராசி நேயர்களுக்கு வெளிநாடு வாழ்க்கை, துணிமணி, ஹெல்த்து ரொம்ப முக்கியம். எதையாவது ஒரு அறுவை சிகிச்சை இல்லாம இருக்காதுங்க. எழுதிக்கங்க, போன்ல கூப்பிடுங்க, கண்டிப்பா ஆபரேஷன் உண்டுங்க ஐயா, எப்படியா சொன்னீங்கன்னு கேட்பீங்க. கேட்கறாங்கல்ல, அனுபவம் தான், தாத்தா காலத்துல இருந்து அனுபவம் தான். அப்படி இருக்கும்போது அறுவை சிகிச்சை கண்டிப்பா உண்டு. பெண்கள் சம்பந்தப்பட்ட மிக கவனமாக இருக்கணும். அட்டமாதிபதி அட்டத்துல இருக்கக்கூடியவர் அங்கே இருக்கும்போது அப்ப ஆபரேஷன் கண்டிப்பா உண்டு. திடமாக இருக்கும், அடமண்டு அதிகமா இருக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை, சட்டம் என் கையில் விருச்சகம், சட்டம் என் கையில் சிம்மம், சட்டம் என் கையில் கடகம், மேசம் தனுசு, அந்த நெருப்பு சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது எல்லாம் அப்படிதான் இருக்கும். சொல்றதை செய்யணும், இல்லைன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த தொழிலை செய்யுங்க. கண்டிப்பாக நேரம் மிகவும் மத்தியமான நேரம், கவனமாக இருக்கணும். ஆஞ்சநேயர் வழிபாடு, அடுத்த வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி என்ற சுலோகத்தை படிக்கும்.
23 பிரதர்சனம் சனிக்கிழமை சனிக்கிழமை 23 சுற்று, 23 சுத்து சுத்தம், 23 வாழைப்பழம், பூவன் பழம், பூவன் பழத்தை கட்டி மாலையை போடுங்க ஆஞ்சநேயர். ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. குங்குமத்துல அர்ச்சனை பண்ணுங்க. ஆஞ்சநேயரா துளசி மாலை, சிவபெருமானா வில்வ மாலை, பிள்ளையாரா அருகம்புல் மாலை. அந்த கான்செப்டுக்கு போகாது. மானசீகமா ஓம் கம் கணபதியேன்னு எழுதி பாராயண 1,00,000 எழுதி அவர் பாதத்துல வைங்க, உங்களை கூப்பிடுவாரு. உள்ளம் உண்டு புறமுண்டு வைக்கக்கூடாது இல்லையா? உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பெருனார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தம் காலான் மணி விளக்கு. விளக்கு இங்கேதான் இருக்கார். ஜோதியே சுடரே சூரியன் விளக்கு இங்கேதான் இருக்கிறார். இந்த டிராமாக்கெல்லாம் வேண்டாம், டிராமாக்கெல்லாம் வேண்டாம். அந்த உண்மையான அன்பு, உண்மையான பக்தி இருந்தா போதும். அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்கு நிச்சயமாக பிரார்த்தனை மூலம் வெற்றி, பிரார்த்தனை மூலம் எதிர்காலம் சிறக்கும் என்பதுல மாற்று கருத்து இல்லை.